ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ஏர்னிங் ஆப்பை பற்றி பார்க்க போகிறோம், மால்கோபே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லேக்ஸ் கணக்கில் சம்பாரிச்சிருக்காங்க. அது இல்லாத பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பு எடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு 10 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6000 ரூபாய் இன்கம் வந்து எடுத்திருக்கேன். அது இல்லாத பார்த்திங்கன்னா இந்த ஆப்பில் வந்து எப்படியெல்லாம் இன்கம் சம்பாதிக்கலாம்னா, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறோம், ஓகேங்களா? ஜிபே, ஃபோன்பே அது மூலமாக நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம். அது மூலமாக நமக்கு எந்த யூஸும் கிடையாது. நம்மளுடைய அமௌண்ட்டு தான் 5 ரூபா 2 ரூபா கட் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் பண்ணும்போது 5%லேருந்து 8% வரையும் கேஷ்பேக். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்க்கை வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோடு பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா இந்த ஆப் வந்துடும். இந்த ஆப் வந்த உடனே உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து வச்சு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் உள்ளே வந்து ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா 1% கேஷ்பேக் கிடைக்கும். ஜஸ்ட் வந்து நீங்கள் ப்ரீமியம் எடுத்திங்கன்னா 1 இயர் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ. டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 5%லேருந்து 8% வரையும் கேஷ்பேக். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்கும். அந்த ஸ்க்ராட்ச் கார்டு மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெய்லி கேஷ்பேக் கிடைக்கும். 1 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் வந்து உங்களுக்கு கேஷ்பேக்கு, அது லக்கு பேஸில் கிடைக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ராட்ச் கார்டு மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்டாகவும் கிடைக்கும். ப்ராடக்ட்ஸு வாட்சாக இருக்கும், அயன் பாக்ஸாக இருக்கும், ஹேர் ட்ரையராக இருக்கும், இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வரப்போகுது. அடுத்து வந்து யூபிஐ பேமெண்ட் வரப்போகுது, இ காமர்ஸ் அந்த மாதிரி ஃப்யூச்சர் அப்டேட் வந்து வரப்போகுது. நிறைய பேர் வந்து லேக்ஸ் கணக்கில் சம்பாரிச்சிருக்காங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா காரு, பைக்கு அந்த மாதிரி அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாத பார்த்திங்கன்னா இதில் கார் வந்து பார்த்திங்கன்னா அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் வந்து வரப்போகுது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ரீசார்ஜ் பண்ணும்போது 8% கேஷ்பேக் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, இங்கே வந்து கொடுக்குறாங்க, அதை பயன்படுத்திக்கிறாங்க. அது இல்லாத பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ சம்பாரிச்சிருக்கோன்றது உங்களுக்கு லைவில் காட்டுறேன், ஓகேங்களா? ரிவார்ட்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன், 4329 ரூபா சம்பாரிச்சிருக்கேன், ஓகேங்களா? இப்போ வந்து ரிவார்ட் பேலன்ஸ் வந்து 432 ரூபா இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா வந்தாவே நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா போட்ட அடுத்த செகண்டே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிடும். உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், லைவில் வந்து உங்களுக்கு விட்ரா போடுறேன், ஓகேங்களா? ரீடீம் இருக்குது. ரீடீம் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ண போகிறேன். கிளிக் பண்ண உடனே என்ட்ரி பண்ணுறேன் 432, ஓகேங்களா? டேக்ஸ் போக உங்களுக்கு 401 ரூபா வந்து என் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகுது. ஜஸ்ட்டு கிளிக் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்க போகிறேன், சப்மிட் கொடுக்க போகிறேன். ஓடிபி என்ட்ரி ஆகும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபில் ஆகும். அலோவ் கொடுத்தா போதும் நம்ம.
அந்த அளவுக்கு வந்து ஒரு safe and secure system. Just வந்து அலோவ் கொடுக்குறேன், அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோதான், 432 ரூபா கிரெடிட் ஆகிடுச்சின்னு சொல்லிடுச்சு ரிவார்ட்ஸ். ஓகேங்களா? அலோவ் பண்ணிட்டேன் பாருங்கள். ஸ்டேட் பேங்க்லேருந்து மெசேஜும் வந்துடுச்சு, 401 ரூபா வந்துடுச்சு. ஓகேங்களா? வித்தன் 5 செகண்ட் கூட கிடையாது, 5 செகண்ட் கூட கிடையாது, டக்குன்னு வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. எங்கேயுமே கிடையாது, அவ்வளோ ஸ்பீடு. ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. 400 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா போட்டேன், அடுத்த செகண்டே பேமெண்ட் வந்துடுச்சு. இதே வாய்ப்பு தான் உங்களுக்கும் கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. 432 ரூபா சக்ஸஸ்ஃபுல் ரிவார்டு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஸ்டேட் பேங்க் இந்தியாவில். ஓகேங்களா? ரிவார்டு ஓகே கொடுத்துட்டேன், அவ்வளோதான். இதுதான் ஆப்பு. இதில் வந்து வின்னர் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வின் பண்ணியிருக்காங்கன்றது எல்லாமே காட்டும். ஓகேங்களா? கேஷ்பேக்கு ஒரு சிலர் ப்ராடக்டாகவும் கிடைக்கும். ஓகேங்களா? வின்னர்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். ரெஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு செகண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு கேஷ்பேக் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. எதனா உங்களுக்கு டவுட்டுன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மெசேஜ் பண்ணுங்கள். Thanks to all.